ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அப்படியே நிறைவேற்றி தர வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டாயானால் இந்த தாயின் மனம் குளிர்ந்து உன் முகத்தில் புன்னகையை கொடுத்து உன்னை செல்வ செழிப்போடு வைத்துக் கொள்வேன். என் தங்கமே, இதை முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, நானும் உன்னை கவனித்து கொண்டேதான் இருக்கின்றேன். நான் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றேன் அல்லவா? இந்த தெய்வ வாக்கை முழுமையாக கேள், பாதியில் தள்ளிவிடாதே. காரண காரியங்கள் இருக்கின்றது என்று நானும் உன்னிடத்தில் பல முறையாக கூறிக்கொண்டேதான் இருக்கின்றேன். நீ பாதியில் என் வாக்கை தள்ளிவிட்டு போகின்றாய். தள்ளிவிட வேண்டும் என்ற எண்ணமும் உனக்கு உருவாகின்றது. இதை போதும் என்ற எண்ணம் உன் மனதில் வருகின்றது. என் தங்கமே, அந்த எண்ணத்தை தவிர்த்துவிடு. என் பிள்ளையே, என் வாக்கை கேட்க வந்தால் முழுமையாக கேள். அப்பொழுதுதான் உனக்கு நடக்கப் போவதும் நடந்து கொண்டிருப்பதும் உனக்கு உண்மை சம்பவங்கள் உன் கண்ணில் காட்டி உன் செவிகளுக்கு அனுப்பி உன் மனதில் பதிந்து வரும் ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் நானும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றேன். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியத்தில் சில காரியங்களை பற்றி கூறுகின்றேன். பொறுமையாக கேள் என் அன்பு பிள்ளையே. காலையில் இருந்து உன் மனம் கலக்கமாகவே இருக்கின்றது அல்லவா? உன் மனதில் பாரமாக இருக்கின்றது அல்லவா? உன் உடல் எல்லாம் பாரமாக கனத்து இருக்கின்றது அல்லவா? லேசான மனதை நான் எப்பொழுது பெறுவேன்? என் நிம்மதியை நான் எப்பொழுது பெறுவேன் என்று வருத்தத்தில் நீ இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. ஒரு காரியத்தில் மனதில் நினைத்து கொண்டு அது நடக்குமா நடக்காதா என்று தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த தாய் அதை அறிந்து உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு வரவேண்டிய ஒன்றை உனக்கு வராமல் இருக்கின்றது என்று அதை பார்த்து நீ வலிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. உடம்பு எல்லாம் வலியாக இருக்கின்றது. உன்னை காப்பாற்ற, என்னை குணமாக்க, என் வலிகளையெல்லாம் என்னால் தாங்க முடியவில்லையே. வீட்டிற்குள் பிள்ளைகளுக்கும் என் துணைக்கும் சரியாக செய்ய வேண்டிய கடமைகளை என்னால் செய்ய முடியவில்லை, வலியால் தவித்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ பெரும் வலியை அனுபவித்து தவித்து கொண்டிருக்கின்றாயே என் அன்பு பிள்ளையே. அனைத்துமே அறிந்து உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் தாய் என் பிள்ளையே. உன்னுடைய சொந்தங்களை பற்றி சிறிது நேரம் சிறிதளவு உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன் சொந்த கூட்டத்தில் ஒருத்தியை பற்றி இன்று உன்னிடத்தில் விளக்கமாக பேச வேண்டும். அவளைப் போல் இங்கு யாருமே இல்லை, என்னை போல் இங்கு யாருமே இல்லை என்று அகம்பாவத்தில் யார் வீட்டில் என்ன விசேஷங்கள் நடந்தாலும் சரி, எங்கு நல்ல காரியங்கள் தொடங்கினாலும் நடந்தாலும் சரி, முதலாக என்னைத்தான் அவர்கள் அழைக்க வேண்டும், நான் தான் முதலில் வந்து நிற்பேன் என்று மண்டை கணத்தில் ஒருத்தி அலைந்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அவளை பற்றித்தான் நான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்து உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அவளை பற்றி நான் உன்னிடத்தில் பேச வேண்டும். நீ உன் என்னை மதிக்க வேண்டும். பிறரை பிறகு மதித்துக்கொள். நான் இருக்கும்போது அவனுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க கூடாது என்று அனைவருக்குமே அவள் கட்டளை போட்டு கொண்டிருக்கின்றாள். அவள்தான் இங்கு பெரிதாகனவள் என்று ஆட்டமாடிக் கொண்டிருக்கின்றாள் என் பிள்ளையே. அவள் ஒருத்தியை பற்றித்தான் இன்று உனக்கு உனக்கு தெரிவித்து உன்னிடம் அவளை பற்றி பேச வந்திருக்கின்றேன் உன் தாய் என் தங்கமே. அவளுக்கு தலைகணம் தலை தூக்கி ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கின்றாள். பல கட்டங்களில் அவள் ஆட ஆடாடா ஆடி விட்டாள் பிள்ளையே. இந்த இடத்தில் அவள் உன்னை பார்த்தாலும் அவள் பார்க்கும் பார்வை உனக்கு மிக வலியை கொடுக்கும். அந்த பார்வையிலேயே உனக்கு தெரியும் அவன் உனக்கு நல்லதை நினைக்க மாட்டான் என்று. அவள் உன்னை ஒதுக்கி வைத்து பிறரிடம் பேசுவது போல உன்னிடத்தில் பேச மாட்டாள். அவள் எப்பொழுதுமே கௌரவத்தை காட்டிக்கொண்டே இருப்பாள். அவள்தான் உயர்வு என்ற எண்ணத்தில் உன்னிடத்தில் காட்டிக்கொண்டே இருப்பாள். இப்படி காட்டிக்கொண்டு இருந்த அவளை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாக பேசி உன் எண்ணங்களை சரியில்லை என்று உன்னை எத்தனையோ கூறியிருக்கின்றாள் தெரியுமா? மற்றவர்களை உன்னை பார்க்கும் பார்வையை தவறாக வார்த்தைகளை என்னை அவள் சரி என்று கூறியிருக்கின்றாள் தெரியுமா? உன்னிடத்தில் இருக்கும் செல்வ செழிப்புகளை பிடுங்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாள் நாள் கணக்காக திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றாள் தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளையும் சரி, உன் வாழ்க்கை துணையையும் சரி உன்னிடத்தில் பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாள் எத்தனை முறை எத்தனை நாள் திட்டம் போட்டு கொண்டு இருந்தாள் என்று உனக்கு தெரியுமா என் பிள்ளையே? அவள் மிகவும் மோசமானவள். சொன்ன போதெல்லாம் உன் வாழ்க்கையை அவள் அழித்து கொண்டேதான் இருக்கின்றாள் என்றுதான் அவள் துடிக்கின்றாள் உன்னை அழிக்க வேண்டும் என்று என் பிள்ளையே. இன்று வரை அவள் கௌரவத்தை யாரிடம் வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து விடுவாள். உன்னிடத்தில் மட்டும் விடமாட்டேன் என்று விடா புடிவாதமாக உன்னிடம் எப்பொழுதும் கௌரவத்தை காட்டிக்கொண்டே இருப்பாள் என் பிள்ளையே என்று அவள் எப்பொழுது உன்னிடத்தில் அவளுடைய கௌரவத்தை காட்டிக்கொண்டேதான் இருப்பாள் பிள்ளையே. உன்னை கஷ்டப்படுத்துவதே அவளின் குறிக்கோளாக வைத்து கொண்டு செயல்படுகின்றாள். உன்னை எந்த இடத்தில் எப்படி அவமானப்படுத்துவோம் அப்படியெல்லாம் உன்னை அவமானப்படுத்தி உன் வாழ்க்கையை தளர்த்தி தரத்தை குறைத்து கொண்டே இருக்கின்றாளே பிள்ளையே. தரம் அழிந்தாள் என்று அவளுக்கு தெரியும் அளவிற்கு ஒரு காரியம் நடந்திருக்கின்றது பிள்ளையே. அவளுக்கும் இது போன்று நடந்திருக்கின்றது. அது உனக்குத்தான் தெரியாமல் இருக்கின்றது. உன் செவிகளுக்குத்தான் இன்னும் வரவில்லை. அவள் அவர்களிடம் எல்லாம் கெஞ்சி கேட்டதனாலே உனக்கு அந்த விஷயம் தெரியக்கூடாது என்று அவர்களிடத்தில் எல்லாம் இவள் கெஞ்சி கேட்டுக்கொண்டால் யாரும் உன் செவிகளுக்கு போட வேண்டாம், என்னை காப்பாற்றி வைத்திருங்கள் என்று அவள் கெஞ்சி கேட்டுக்கொண்டாள் பிள்ளையே. அதுவே உன் விஷயம் என்றால், உன் குடும்பத்தின் விஷயம் என்றால், இன்னொரு உறவு அறிந்திருக்கும், ஊரே அறிந்திருக்கும் அளவிற்கு ஆகியிருக்கும். ஆனால் அவள் என்பதால் அனைவரும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயத்தை அனைவரும் கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்களே பிள்ளையே. இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்களாக உன்னிடத்தில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள், மனதில் வைத்துக்கொள். ஏனென்றால் அவள் ஒரு நாடகக்காரி. அனைவரிடத்திலும் நாடகமாடி தனது நடிப்பு திறமையால் அனைவரையும் நாடகமாடி கட்டி போட்டு வைத்திருக்கின்றாள் என் பிள்ளையே. தான் அங்கே யாருமே நடிக்க தெரியாத என் பிள்ளை, நாடகம் போடத் தெரியாத என் பிள்ளை, யாரையுமே ஏமாற்ற தெரியாத என் பிள்ளை ஏமாந்து தான் கொண்டிருக்கின்றது, ஏமாந்து அங்குதான் நின்று கொண்டிருக்கின்றதே. ஆனால் அது தவறு இல்லை பிள்ளையே. அதற்குத்தான் அத்தனை தெய்வங்களுமே உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்றது. தெய்வம் என்று கூப்பிடு, அந்த குரலுக்கு அத்தனை தெய்வங்களும் உன் குரலை கேட்கின்றது என்றால் உன் உள்ளம் கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. அவர்களைப் போல நீ மாற வேண்டாம். நீ எப்பொழுதுமே நீ நிரந்தரமாக நீயாக இரு என் பிள்ளையே. உன் வாழ்க்கை தடைகளை எல்லாம் வளர விடாமல் தடுத்து விடுகின்றேன், வரவிடாமல். அது உனக்கு தாங்கும், உன்னால் தாங்கும் முடியும் பட்சத்தில் அதனை மட்டும் அந்த தெய்வம் அனுமதிக்கும் என்பதை புரிந்து கொள். தாங்க முடியாத அளவிற்கு இங்கு உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உன் தாய் கொடுத்து விடாது என்பதை தெரிந்து கொள். அப்படி உன்னால் தாங்க முடியாத அளவிற்கு பிரச்சனை உன் தலைக்கு மேல் இருந்தால் அந்த தாய் அந்த நிமிடத்திலிருந்து உனக்காக அயராது உழைத்து, ஓய்வின்றி உழைத்து அதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்து உன்னை அந்த தடைகளில் இருந்து வெகுபாடுபட்டு வெகுபாடுகளை அனுபவித்து உன்னை அதிலிருந்து காப்பாற்றி விடும் என் பிள்ளையே. நீ அந்த தாயின் மீது வைத்த நம்பிக்கை அந்த தாய் உன்னை காப்பாற்றுவதில் வைத்திருக்கின்றது என் பிள்ளையே, என் செல்வமே. நீ அனுபவிக்கும் போது, நீ பாடுகளை அனுபவிக்கும் போது நீ தேடிக்கொண்டு இருந்தது உன்னை தேடி வரப்போகின்றது பார். நீ வர நினைத்தது உனக்காக காத்திருக்கின்றது, உன் கண்களுக்கு முன் வந்து நிற்கப் போகின்றது பார் என் தங்கமே. நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒருவரால் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. எதிர்பார்த்த அந்த ஒருவரால் உனக்கு நடக்கப் போகின்றது என் பிள்ளையே. யாருமே உனக்காக இல்லை என்று நினைத்தாயே, ஒருவரால் தான் உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து அந்த ஒருவரால் தான் உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது. அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களுக்கு முடிவு கிடைக்கப் போகின்றது. அந்த நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உனக்கு இருக்கும் பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை இது போன்ற எல்லாம் உனக்கு அனைத்துமே உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் பிள்ளையே. நான் இருக்கும் வரை உன்னை ஒருவராலும் கெடுக்க முடியாது என்பதை நீ தெரிந்து கொள் என்பது சத்தியம் என் பிள்ளையே. சத்தியம் செய்து சொல்கின்றேன். இந்த நேரத்தில் அவள் ஒருவள் அசிங்க காரியத்தை செய்துவிட்டாள், தவறான காரியத்தை செய்துவிட்டாள், அது உன் உறவுகள் அத்தனை பேருக்கும் தெரியும். உன்னை தவிர அது உன் உறவுகளுக்கெல்லாம் தெரியும். அது உன் செவிக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. அதை நீ கேட்கும் போகும் நேரம் வந்துவிட்டது. அத்தனை காரியங்களை உன் காதிற்கு வந்தால் அவளை பார்த்து நீ காரி துப்பி விடுவாய் என் பிள்ளையே. அந்த அளவிற்கா அவள் அசிங்கப்பட்ட காரியத்தை அவள் பட்டு விட்டாள் பிள்ளையே. அவள் தலைகணம் குறைய போகின்றது, அவளின் ஆட்டம் அடங்க போகின்றது. அன்பு பிள்ளையே, அவளை வாய் மூடி இருக்க போகின்றாள். இனி உனக்கு தலை நிமிர்ந்து நடக்கும் காலம் வரப்போகின்றது. கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. அவமானப்பட்ட பட்ட அனைத்தும் தீர்ந்து உன் எதிரி கூட்டம் உனக்கு குறைய போகின்றது. உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் பிள்ளையே. தொல்லை இனி உன்னை தேடி வராது. அவள் இருக்கும் இடமே தெரியாமல் போக போகின்றது. உன் வாழ்க்கை ஜெயம் பெற போகின்றது. உன் எதிரிகள் இழக்கப் போகின்றாய் தங்கமே, துரோகிகளை இழக்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கையை இன்பமாக வாழப் போகின்றாய். திரும்ப போகின்றது எல்லாம் உனக்கு சாதகமாக மாறப் போகின்றது. எது எது இல்லை என்று வருத்தப்பட்டாயோ அது அது உன்னை தேடி அனைத்துமே உனக்கென்று உன் கையில் வரப்போகின்றது. உனக்கு செல்வ செழிப்பு உருவாக போகின்றது. உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட பல மடங்கு பெருக போகின்றது. உன் கை கால் வலிகளை கொடுத்ததையெல்லாம் உனக்கு அகற்றி உனக்கு வெற்றியை கொடுக்க போகின்றது. இதை அனைத்தையுமே உன் தாய் உனக்கு நடத்தி வைக்க போகின்றேன். உன் நம்பிக்கைகளை காப்பாற்ற போகின்றேன் என் தங்கமே. நீ வைத்த நம்பிக்கை என்றும் நான் தடை போட்டு விடமாட்டேன். என்னை நம்பிய உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன் கையில் எல்லாவற்றையும் சேர்க்க போகின்றேன் என் தங்கமே. என்று நீ என்னை நினைத்து தஞ்சமடைந்தாயோ அன்று நான் உனக்காக நிற்கிறேன் என்பதை தெரிவிக்கின்றேன். உன் கையில் அனைத்தையுமே தரப்போகின்றேன். இந்த தெய்வத்தை மட்டும் உன் கையால் தள்ளிவிட்டு போகாதே. அந்த பாவத்திற்கு நீ ஆளாகி விடாதே. இதை முழுமையாக கேட்டு புண்ணியத்தை பெற்றுக்கொள். உன் குடும்பத்திற்கு புண்ணியத்தை சேர்த்து வை என் தங்கமே. உன் தாய் நான் இருக்கின்றேன். இதை முழுமையடைய செய்தாயானால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் முழுமையாக குறையும். உன் வலிகளும் வேதனைகள் அத்தனையும் உன்னை முழுமையாக விட்டு விலகும்படி செய்து விடுவேன். இதை முழுமையடைய செய்தால் இது அனைத்தும் உன்னை விட்டு நிரந்தர விடுதலை என்பதை தெரிந்து கொள். இது இந்த தாயின் சத்திய வாக்கு என் பிள்ளையே. இதை கேள் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.